அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை அன்று 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்குங்கள், குபேரனை போல் செல்வம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு எளிமையான பொருளும் கூடங்க. அதை நம்ம 10 ரூபாய் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பத்தியும், குபேரனை எப்படி நாம வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று யாரை நாம வழிபாடு செய்வோம்? குரு பகவான வழிபாடு செய்வோம், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வோம், குபேரனை வழிபாடு செய்வோம். இந்த குபேரனுக்கேவும் ஒரு காலகட்டத்துல அவருடைய செல்வம் எல்லாமே இழந்து விட்டாராமா. அப்போ செல்வத்தை எல்லாம் இழந்த பிறகு குபேரன் போய் சிவபெருமான் கிட்ட என்னுடைய இழந்த செல்வத்தை மீட்க நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டாராமா. அப்ப சிவபெருமான் சொன்னாராம், நீ நெல்லி மரத்தை வளர்த்து கொண்டு வா, நீ இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்ப உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே வந்து குபேரன் அந்த நெல்லி, அதாவது பெருநெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் அந்த நெல்லி மரத்தை வந்து அவர் வளர்த்தாராம். அந்த மரம் வளர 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 அவருக்கு இழந்த நாடு நகரம் செல்வங்கள் அனைத்தும் அவருக்கு கிடைத்ததாம். இதுதான் புராணங்கள் சொல்லப்பட்ட கதை. அதே மாதிரி அப்பேற்பட்ட குபேரனை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளும் ஏராளமான செல்வங்களுக்கு அதிபதியாக விளங்க முடியும். எப்படி குபேரனை நாம வழிபாடு செய்யணும்? மாலை நேரங்கள்ல நீங்க இந்த குபேர வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். குபேரனுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு அடியில 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அதற்கு மேல குபேரனை வையுங்க. ஏன்னா இந்த 5 அப்படிங்கிற எண் குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான எண். அதனால அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்கணும். அதே மாதிரி லட்சுமி குபேரராக நம்முடைய வீட்டுல வந்து அந்த படத்தை வந்து வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். அப்படி லட்சுமி குபேரரை படம் வச்சு தான் இந்த குபேரர் வழிபாடு வந்து நாம செய்யணும். இது உங்க வீட்டுல இல்ல, வெறும் குபேரரினுடைய விக்கிரகம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்க பூஜைகள் செய்ய முடியாது. நீங்க லட்சுமி குபேரர் படத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா குபேரருக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தாலும் லட்சுமி தேவி தான், மகாலட்சுமி தேவி. ஆக மகாலட்சுமி தேவியாரையும் உடன் சேர்த்து நாம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் நம்ம வீடுகளில் செல்வ வளம் அதிகரிக்கும். அப்படி குபேரனை வழிபாடு செய்யும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வியாழக்கிழமை அன்று நீங்க வாங்குங்கள். ஏன்னா இப்ப நம்ம வெள்ளிக்கிழமை என்ன சொல்லுவோம்? கல்லுப்பு வாங்கணும், மஞ்சள் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். திங்கக்கிழமை அரிசி வாங்கலாம், செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு வாங்கலாம், புதன்கிழமை பச்சை பயிறு. இது எல்லாமே அந்தந்த கிழமைகளில் அந்தந்த புதன்கிழமை புதன் பகவானுக்கு பிடித்த தானியம் என்னன்னா பச்சை பயிறு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய தானியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி. அந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு பகவானுக்குரிய தானியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை அன்று குபேரருக்குரிய நாள். அப்படி குபேரருக்குரிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். இந்த ஊறுகாய் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால அதுலயும் நெல்லிக்காய் ஊறுகாயை நீங்க வாங்கி வந்து வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை தரும். நீங்க நெய்வேத்தியமாகவே குபேரரினுடைய வழிபாடுகள் செய்யறீங்கன்னா அங்கேயே நீங்க அந்த நெல்லிக்காய் ஊறுகாயை வைக்கலாம், நெல்லிக்கனியை வைக்கலாம், அவல் வைக்கலாம். இது மூன்றுமே குபேரனுக்கு மிக மிக பிடித்தது. இது எல்லாமே எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருட்கள் தான். நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்ம வீடுகளில் செல்வ நிலை அப்படிங்கிறத அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இதை வாங்குறதுனால எப்படிமா பொருளாதாரம் உயரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எப்பவுமே நாம செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய அந்த லக்கு, அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடியத இந்த குபேரனும் மகாலட்சுமி தாயாரும் நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அதனாலதான் வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு நம்ம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு வியாழக்கிழமை குபேரர் வழிபாடு செய்வது மிக மிக அவசியமானது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குபேரருக்கு வந்து நீங்க ரொம்ப சோகேஸா தான் நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம், ஒரு சோகேஸ் பீஸ் தான் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்க இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. லட்சுமி குபேரர் படம் அப்படின்னு நீங்க பூஜை அந்த படங்கள் விற்கக்கூடிய இடத்துகள்ல போய் கேட்டீங்க அப்படின்னா, சுவாமி படங்கள் விற்கக்கூடிய இடத்துல போய் கேட்டீங்கன்னா இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீடுகளில் வைத்து நீங்க பூஜைகள் செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை தரும். அதே மாதிரி குபேரருக்கு 5 ரூபாய் நாணய அர்ச்சனைகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த நீங்க நாணய அர்ச்சனை செய்யும் பொழுது நீங்க அப்படியே மெதுவா அந்த நாணயத்தை வைக்காம கீழே ஒரு தட்டு வச்சிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு பவுல் வச்சிருப்பீங்க, அதுலதான் நம்ம நாணய அர்ச்சனை செய்வோம். அப்ப அது செஞ்சுட்டு அந்த சத்தம், ஏன்னா குபேரனுக்கு அந்த நாணயத்தினுடைய சத்தம் வந்து ரொம்ப பிடிக்குமாம். அதனால அந்த போடும்போது கொஞ்சம் தூக்கி உயர்த்தி கைகளை உயர்த்தி போடும்போது அது வந்து அந்த நாணயங்கள் வந்து அந்த சில்லறை காசுகள் வந்து சத்தம் கேட்கும். அந்த சத்தம் குபேரருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா. அதனால 5 ரூபாய் நாணயத்தால் அர்ச்சனை செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை நம்மளுக்கு தரும். ஒரு தாமரை இதழ், அதற்கு மேல 5 ரூபாய் நாணயம், இதை வச்சு நீங்க நாணயம் வந்து அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரும். நீங்க ரொம்ப நாங்க வசதியா இருந்தோம், இப்போ என்ன எங்களுக்கு வந்து தொழில் நஷ்டமானதுனால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த குபேர வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நீங்க இழந்த செல்வங்கள், வீடு, மனைகள், யோகங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் குபேர தீபம் நம்ம ஏற்றுவோம். அப்படி குபேர தீபம் ஏற்றும் போது இந்த பெரு நெல்லிக்கனியை வாங்கிட்டு வந்து நீங்க அப்படியே அதை முழுசா கூட வைக்கலாம், நெல்லிக்காய் ஊறுகாய வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே நீங்க கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா இந்த நெல்லிக்கனிக்கு வந்து குபேரர் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வசியப்படுவாராமா. நெல்லிக்கனி, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊறுகாய், மூன்றாவது அவல். இந்த மூன்றும் நீங்க வந்துட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் வாங்கிட்டு வந்து வச்சு குபேரர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்க வீட்டுல செல்வ நிலை உயர்வதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையானது. உங்களுக்கு எந்த ஒரு போற்றியலும் தெரியலையா, ஓம் குபேராய போற்றி, ஓம் குபேராய போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லியே நீங்க அர்ச்சனை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மனமுருகி மகாலட்சுமி தாயார்கிட்டையும் குபேரர்கிட்டையும் நீங்க மனமுருகி கண்ணீர் மல்க வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுடைய வீடுகளில் செல்வம் எப்பவுமே நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜைகளையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க ஷோகேஸ் பீஸ் வச்சிருந்தாலும் அதற்கு அடியிலையும் 5 ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த குபேரர் சிலையை வையுங்க. அவங்க கையில இப்படி செல்வத்தை வந்து அந்த பவுல வந்து ஏந்திக்கிட்டு இருக்கிற மாதிரி குபேர சிலைகள் இருக்குது அப்படின்னா அதுலயும் நீங்க அந்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வைப்பது அப்படிங்கிறது சிறப்பான பலனை தரும். நிச்சயம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வாங்குங்க. என்னென்ன வாங்கணும்? நெல்லிக்கனி, ஊறுகாய், அவல், இது 3 கட்டாயம் நீங்க வாங்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். எதுவுமே வாங்கலையா, 10 ரூபாய் கொடுத்து நெல்லிக்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வந்து வையுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.